வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஏழாவது நாள் பயிற்சி. எதிர்மறையான விஷயத்துல இருந்து விடுபடுவதற்கான மாயாஜாலமான வழிமுறையை தான் நாம இந்த பயிற்சியில பார்க்க போறோம். ஒரு நன்றியுள்ள மனிதர் அனைத்து சூழல்கள்லயுமே நன்றியுள்ளவராய் இருக்கிறாரு. சீர்கெட்ட உறவு, பொருளாதார அழுத்தம், ஆரோக்கியமின்மை, வேலையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் போன்ற எதிர்மறையான சூழல்கள் நம்முடைய வாழ்க்கையில தோன்றுவதற்கு காரணம் நீண்ட காலமாகவே நம்ம கிட்ட நன்றி உணர்வு இல்லாம போனதுதான். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம நன்றியுடையவர்களா இல்லாம போகும்போது நம்மையே அறியாம நாம அந்த விஷயங்களை உதாசீனப்படுத்துறோம். உதாசீனப்படுத்துறது அப்படிங்கிறது தான் எதிர்மறைக்கான ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா விஷயங்களை நாம உதாசீனப்படுத்தும் போது நாம நன்றி செலுத்துறது கிடையாது. இதன் காரணமா நம்மளுடைய வாழ்க்கையில மாயாஜாலம் நிகழ்வதை நாம தான் தடுத்து நிறுத்துறோம். மத்தவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது நம்முடைய வாழ்க்கையில மாயாஜாலத்தை அதிகரிப்பதற்கு வழிவகுப்பது போலவே சில விஷயங்களை நாம உதாசீனப்படுத்துவதும் நம்முடைய வாழ்க்கையில இந்த மாயாஜாலம் குறைவதற்கு ஒரு காரணமா இருக்கு. நீங்க சிறந்த ஆரோக்கியத்தோட இருக்கும்போது அதை குறித்து நீங்க நன்றியுடையவரா இருக்கீங்களா? நான் ஆரோக்கியமா இருக்கேன், அதுக்காக நன்றி அப்படிங்கிறத நீங்க தினசரி சொல்றீங்களா? ஏன்னா ஒரு மனுஷன் நல்லா மூச்சு விடும்போது மூச்சு விடக்கூடிய அந்த சிரமம் என்னங்கிறது அவனுக்கு தெரியாது. இதுவே அவன் மூச்சு விட கொஞ்சம் கஷ்டப்பட்டா கூட உடனே ஆக்சிஜன் மாஸ்க் வைக்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், அதுக்கான மருந்துகளை எடுக்கிறோம். இது எல்லாமே ஒரு உடல் உறுப்பு சரியா இயங்கும் போது அதனுடைய தன்மை என்ன, அதுவே இயங்காம போனா அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத மனிதர்கள் புரிந்து கொள்ளாததுனாலதான். உங்களுடைய உடல் நோய்வாய்ப்படும் போது அல்லது காயப்படும் போது மட்டும்தான் அதை நீங்க கவனிக்கிறீங்களா? உங்களுடைய வேலையை குறித்து ஒவ்வொரு நாளும் நீங்க நன்றியுடையவரா இருக்கிறீங்களா? அல்லது வேலையில ஆட்குறைப்பு ஏற்படும் போது காதுல விழும்போது மட்டுமே அதை நீங்க மதிக்கிறீங்களா? ஒவ்வொரு முறையும் நீங்க சம்பளம் வாங்கும் போதும் அது குறித்து நன்றியுணர்வோட இருக்கிறீங்களா? அல்லது உங்களுடைய ஊதியத்தை கண்டுக்காம இருக்கிறீங்களா? எல்லாம் சுமூகமா இருந்து உங்களுடைய அன்புக்குரியவங்க குறித்து நன்றி உணர்வோடு இருக்கிறீங்களா? அல்லது உங்களுடைய பிரச்சனைகள் எழும்போது, அதாவது உங்களுக்கான பிரச்சனைகள் எழும்போது மட்டுமே அவங்கள பத்தி மத்தவங்க கிட்ட பேசுறீங்களா?
உங்களுடைய கார் சரியா இயங்கிட்டு இருக்கும் போது நீங்க நன்றி உணர்வோடு இருக்கிறீங்களா? அல்லது அது பழுதாகும் போது மட்டுமே அதை பத்தி சிந்திக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் நாம உயிரோடு இருக்கிறதற்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். அல்லது உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே உதாசீனப்படுத்துறீங்க. உங்களுடைய உடலை பத்தி நான்லாம் எதுக்குதான் வாழ்றனோ, இந்த உடம்ப வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய உடலையோ உங்களுடைய குடும்பத்தையோ உங்களுடைய சூழலையோ நீங்க சகிச்சுக்கிட்டு வாழ்றீங்களா? அதை உதாசீனப்படுத்துறீங்களா? நீங்க குறை கூறுதலுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் எதிர்மறை வார்த்தைகளுக்கும் இது எல்லாமே வழிவகுக்குது. நீங்க குறை கூறும்போது ஈர்ப்பு விதிப்படி நீங்க குறை கூறுவதற்கான இன்னும் அதிகமான விஷயங்களையும் சூழல்களையும் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள கொண்டு வந்து சேர்க்குது. வானிலை, போக்குவரத்து, உங்களுடைய மேலதிகாரி, வாழ்க்கை துணைவர், உங்களுடைய குடும்பத்தார், நண்பர், அந்நியர் ஆகியோரை பத்திய அல்லது வரிசையில நிக்கிறது, நீங்க செலுத்த வேண்டிய கட்டணம், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் நீங்க நன்றியுடையவரா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு குறையின் மூலமாகவும் உங்களுடைய கனவு வாழ்க்கைய நீங்களே உங்ககிட்ட இருந்து தள்ளி வச்சுட்டு போறீங்க. இந்த குறை கூறுதல் அப்படிங்கிறது எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகள், விஷயங்களை உதாசீனப்படுத்துறது, இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நுழைவதை தடுத்து நிறுத்துது. இப்போ நீங்க புரிஞ்சிருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதேனும் ஒன்று மிகவும் தவறா போகும்போது உங்களையே அறியாம நீங்க நன்றி உணர்வு இல்லாதவரா இருந்துட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத இப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க. அது என்ன பிரச்சனையா வேணாலும் இருக்கலாம். அந்த பிரச்சனை வருது அப்படின்னா அது சரியா இருக்கும்போது அதுக்கு நீங்க நன்றி உணர்வோட இல்லை அப்படிங்கிறது தான் இதற்கான அர்த்தம். நீங்க நன்றி உணர்வோடு இருக்கும்போது எதிர்மறையா இருக்கிறது இருக்கிறது சாத்தியமற்றது. நீங்க நன்றி உணர்வோடு இருக்கும்போது விமர்சிப்பதும் குறை கூறுவதும் சாத்தியமில்லை. நீங்க நன்றி உணர்வோடு இருக்கும்போது வருத்தமா உணர்வதோ அல்லது ஏதேனும் எதிர்மறை உணர்வை கொண்டிருக்கிறதோ இயலாத ஒரு காரியம். உங்களுடைய தற்போதைய வாழ்க்கையில ஏதேனும் எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்ததுன்னா நன்றி உணர்வை வச்சு அதை மாத்துவதற்கு அதிக காலம் ஆகாது. அது ஒரு சிறந்த செய்தி. எதிர்மறை சூழ்நிலைகள் ஒரு கணத்துல காணாம போயிடும், மாயாஜாலம் போல. முதல்ல எவ்வளவு கடினமா இருந்தாலும் சரி, எதிர்மறை சூழ்நிலையில கூட நன்றி உணர்வு கொள்ளத்தக்க விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்கணும்.
விஷயங்கள் எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நன்றி உணர்வோடு இருக்கிறதுக்கு உங்களால ஏதேனும் ஒன்றை நிச்சயமா கண்டுபிடிக்க முடியும். உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க முக்கியமா நன்றி சொல்ல வேண்டியதா இருக்கும். குறிப்பா உங்கள் நன்றி உணர்வு உங்களுடைய ஒவ்வொரு எதிர்மறையான சூழ்நிலையும் மாயாஜாலமா மாத்திடும் அப்படிங்கிறத நீங்க அறிந்திருக்கும் போது வாழ்க்கையினுடைய உண்மையான மாயாஜாலத்தை பற்றி அறிஞ்சிருந்த வால்ட் டிஸ்னி இதை எப்படி செய்வது என்பதை பாலியானா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல நமக்கு காட்டியிருக்காரு. டிஸ்னி தயாரிப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்த பாலியானா திரைப்படத்துல மகிழ்ச்சி விளையாட்டு அப்படிங்கிற ஒரு விளையாட்டு காட்டப்பட்டிருக்கு. நான் ஒரு சிறுமியா இருந்தப்போ அது என் மீது ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தினது. என்னுடைய குழந்தை பருவம், விடலை பருவம் முழுக்கவே நான் இந்த விளையாட்டை விளையாடினேன். இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு நீங்க மகிழ்ச்சியா உணரக்கூடிய அதிகப்படியான விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்கணும். குறிப்பா ஒரு எதிர்மறையான சூழ்நிலையில நீங்க மகிழ்ச்சியா உணரத்தக்க கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது தான், அல்லது நன்றியுணர்வோடு இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. இதை நீங்க செய்யும் போது தீர்வுகளும் தோன்ற செய்யும். நன்றி உணர்வினுடைய மாயாஜல சக்திய பாலியானா திரைப்படத்துல வால்ட் டிஸ்னி வெளிப்படுத்தி இருக்காரு. அதற்கு பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே இதே மாயாஜால சக்திய பயன்படுத்துவதற்கான வழிய புத்த பிரானும் சொல்லியிருக்காரு. நாம அனைவரும் எழுந்து நின்று நன்றி செலுத்துவோமாக. ஏன்னா இன்று நாம் ஏராளமானவற்றை கற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட சிறிதளவு கற்றுள்ளோம். நாம் சிறிதளவு கற்காவிட்டாலும் கூட நாம நோய்வாய்ப்படவில்லை. அப்படியே நாம நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் கூட நாம மடிந்துடல. எனவே நாம் அனைவரும் நன்றியுடன் இருப்போமாக. இது புத்த பிரான் கிமு சுமார் ஐநூத்தி அறுபத்தி மூணு கிமு நானூத்தி எண்பத்தி மூணுல புத்த சமயத்தை தோற்றுவித்த இந்த புத்த பிரான் சொல்லியிருக்காரு. ஆமாங்க, நன்றி உணர்வு நம்ம வாழ்க்கையில அவ்வளவு முக்கியம். புத்த பிரானுடைய வார்த்தைகள் உங்களுடைய உத்வேக உங்களுக்கும் ஒரு உத்வேகமா இருக்கட்டும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிகமா தீர்க்க விரும்பக்கூடிய ஒரு பிரச்சனைய அல்லது ஒரு எதிர்மறையான சூழ்நிலைய எடுத்துக்கிட்டு அதுல நீங்க நன்றி உணர்வு கொள்ளத்தக்க பத்து விஷயங்களை கண்டுபிடிங்க. இந்த செயல்முறை பயிற்சியை துவக்குவது ரொம்ப ரொம்ப சவாலா இருக்கும் அப்படிங்கிறத நான் உணர்றேன், எனக்கும் அது தெரியும். ஆனா அதை செய்வதற்கான வழிய புத்த பிரான் நமக்கு காட்டியிருக்காரு.
பத்து விஷயங்கள் அடங்கிய ஒரு பட்டியலை உங்களுடைய கணினியிலோ அல்லது குறிப்பேட்டிலோ எழுதிக்கோங்க. எடுத்துக்காட்டா நீங்க தற்சமயம் வேலையின்றி இருப்பது உங்களுடைய பிரச்சனையா இருக்கலாம். நீங்க எவ்வளவு சிறப்பா முயற்சித்துமே உங்களுக்கு இன்னும் வேலை கிடைக்கல. இந்த சூழ்நிலைய மாயாஜாலமா மாத்துறதுக்கு இந்த சூழ்நிலையின் மீது நீங்க நன்றி உணர்வு செயல்முறை பயிற்சியை கடைபிடிக்க வேண்டும். நீங்க பட்டியலிடக்கூடிய சில விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த நேரத்துல என்னுடைய குடும்பத்தினரோட செலவிடுவதற்கு என்னிடம் அதிக நேரம் இருக்கிறதற்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னிடம் இருக்கக்கூடிய அதிக நேரத்தின் காரணமா என்னுடைய வாழ்க்கை அதிக ஒழுங்கோட இருப்பது குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். அடுத்து மூன்றாவது விஷயம், என் வாழ்க்கையில பெரும்பான்மை பகுதியில நான் வேலை பார்த்திருக்கேன். எனக்கு வேலை அனுபவம் உள்ளது என்பது குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். நான் வேலை இல்லாம இருக்கிறது இதுதான் முதன்முறை என்பதற்காக நான் உண்மையிலேயே நன்றி உணர்வோடு இருக்கிறேன். சமுதாயத்துல வேலைகள் அதிக அளவுல இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஏராளமான புதிய புதிய வேலைகள் உருவாகி கொண்டிருக்கு என்பதற்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். வேலைகளுக்கு விண்ணப்பித்ததிலும் நேர்முக தேர்வுகளுக்கு போனதிலையும் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த விஷயங்களுக்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். ஏழாவது விஷயம், நான் ஆரோக்கியமா இருக்கேன். அதனால என்னால வேலை செய்ய முடியும் என்பது குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னுடைய குடும்பத்தாரினுடைய ஊக்கம் மற்றும் ஆதரவுக்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். எனக்கு தேவைப்பட்ட ஓய்வு எனக்கு கிடைத்துள்ளதற்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னுடைய வேலையை இழந்ததன் மூலம் என்னுடைய வேலை எனக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கேன். இதை குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். இதுவரைக்கும் நான் ஒருபோதும் அதை உணர்ந்ததே இல்லை. வேலையே இல்லாத ஒருத்தர் தன்னுடைய நன்றி உணர்வின் விளைவா வெவ்வேறு சூழல்களை நிச்சயமா ஈர்ப்பாரு. அவருடைய தற்போதைய சூழ்நிலை நிச்சயமா மாயாஜாலமா மாறத்தான் வேண்டும். அது நிச்சயமா மாறும். ஏன்னா நன்றி உணர்வு எந்த ஒரு எதிர்மறை சூழ்நிலையை விட சக்தி வாய்ந்தது. எதிர்மறை சூழ்நிலையை மாத்துறதுக்கு எல்லையற்ற வழிகள் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே நன்றி உணர்வை பயிற்சி செஞ்சு மாயாஜாலம் அரங்கேறுவதை கண்டு களிக்கிறது மட்டும்தான். நாம மத்த மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா பார்க்கலாம். இன்னொரு எடுத்துக்காட்டையும் நம்ம பார்க்கலாம். இது தன் தந்தையுடன் ஒரு பிரச்சனையான உறவை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகனை பத்தியது. தான் என்ன செய்தாலும் சரி, அது தன்னுடைய தந்தைக்கு ஒருபோதும் போதுமானதா இல்ல அப்படின்னு அந்த மகன் உணர்றான். ஆனாலும் தன் தந்தை குறித்து அவன் நன்றுணர்வு கொள்ளத்தக்க சில விஷயங்கள் இவ்வாறு இருக்கலாம்.
என்னுடைய வாழ்க்கையில முதல் மொத்தம் பத்து எழுத சொல்லியிருந்தோம். அதுல முதல் விஷயம், என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும்பாலான உறவுகள் உண்மையிலேயே நல்ல விதமா இருப்பதற்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். தனக்கு கிடைக்காத கல்வி அறிவு எனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கடினமா உழைக்கக்கூடிய என் தந்தைக்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னுடைய குழந்தை பருவம் முழுக்க எங்களுடைய குடும்பத்தை கவனித்து கொண்டதற்காக என் தந்தை குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். ஏன்னா ஒரு குடும்பம் சீரா இயங்குவதற்கு எந்த அளவு கடின உழைப்பும் பணமும் தேவைப்படும் என்பது குறித்து அப்போது எனக்கு எந்த யோசனையுமே இல்லை. நாலாவது விஷயம், நான் சிறுவனா இருந்தப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கூடைப்பந்து விளையாடுவதற்கு என்னை கூட்டி சென்றதற்காக என் தந்தையிடம் நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என்னுடைய தந்தை முன்பை விட இப்போ என்னிடம் அவ்வளவு கடினமா நடந்து கொள்ளாததற்காக நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். என் தந்தை என் மீது அதிக அளவு அக்கறை கொண்டிருக்கிறது குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். ஏன்னா அவருக்கு என் மேல அக்கறை இல்லை அப்படின்னாலும் அவர் என்கிட்ட இவ்வளவு கடுமையா நடந்து கொள்ள மாட்டாரு. ஏழாவது விஷயம், என்னுடைய தந்தையுடனான எனது உறவின் வாயிலா நான் என்னுடைய குழந்தைகள் கிட்ட அதிக பரிவோடும் புரிதலோடும் நடந்து கொள்ள கற்றுக்கொண்டுள்ளதற்காக நான் நன்றியுணர்வோடு இருக்கிறேன். மகிழ்ச்சியா தன்னம்பிக்கையுடன் கூடிய குழந்தைகளை வளர்க்கறதற்கு ஊக்குவிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை எனக்கு காட்டியதற்காக என் தந்தையிடம் நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். அடுத்து ஒன்பதாவது விஷயம், என்னுடைய தந்தையோடு சேர்ந்து சிரிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது உண்மையிலேயே நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். சிலருக்கு அந்த வாய்ப்பு ஒருபோதுமே கிடைக்கிறதில்ல. ஏன்னா அவங்க வளரும் போது அவங்களுடைய தந்தை அவங்களோடு இல்லாம போயிருக்கலாம். தந்தையை இழந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தங்கள் தந்தையோட சிரித்து பேசுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இனி ஒருபோதுமே வாய்க்காது. பத்தாவது விஷயம், என்னுடைய தந்தை எனக்காக இருப்பதற்காக உண்மையிலேயே நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். ஏன்னா கடினமான சமயங்களுக்கு இடையே நல்ல சமயங்களும் இருந்திருக்கு. என்னுடைய தந்தையுடன் இன்னும் அதிகமான நல்ல நேரங்கள் எதிர்காலத்துல நிச்சயமா வரும். தன்னுடைய தந்தை குறித்து அவ தன்னுடைய இதயபூர்வமா நன்றியை உணரும் போது அவங்களுக்கு இடையேயான உறவு நிச்சயமா மாறும். அவன் தன் தந்தையை பத்தி சிந்திக்கும் விதத்தையும் உணரும் விதத்தையும் மாத்தினா அது அவர்கிட்ட அவர்கிட்ட இருந்து அவன் ஈர்க்கக்கூடிய விஷயங்களையும் உடனடியா மாத்தலாம்.
நன்றி உணர்வை அவன் தன் மனதுல மட்டும் கொண்டிருந்தாலும் கூட ஆற்றல் நிலையில அவனுடைய நன்றி உணர்வு தனது தந்தையுடனான உறவின் மீது ஒரு மாயாஜாலமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அவன் தன் தன் நன்றி உணர்வை தக்க வைத்து கொண்டா ஈர்ப்பு விதிப்படி அவரோட அவன் சிறந்த சூழல்களை பெற்றாக வேண்டும். அவர்களுக்கு இடையிலான உறவு உடனடியா மேம்பட துவங்கியாகவே வேண்டும். நீங்க எவ்வாறு உணர்றீங்க என்பதன் மூலமா உங்களுடைய நன்றி உணர்வு பலனளிக்கும் அப்படிங்கிறத உங்களால கூற முடியும் என்பதை நினைவுல வச்சுக்கோங்க. நன்றி உணர்வை பயிற்சி செய்த பிறகு உங்களுடைய சூழ்நிலையை பத்தி நீங்க நிச்சயமா நல்ல விதமா உணர்ந்தாகவே வேண்டும். உங்களுடைய உணர்வுகள் உயர்ந்தெழுவதுதான் நன்றி உணர்வினுடைய மாயாஜால சக்தி வேலை செய்து என்பதற்கான முதல் ஆதாரம். நீங்க அது குறித்து சிறப்பா உணரும் போது உங்களுடைய சூழ்நிலை மேம்படும் அப்படிங்கிறதையும் தீர்வுகள் உதயமாகும் அப்படிங்கிறதையும் நீங்க அறிவீங்க. நீங்க தீர்க்க விரும்பக்கூடிய எந்த ஒரு எதிர்மறையான சூழ்நிலைக்குமான பதில் உள்ளூர நீங்க நல்ல விதமா உணரும் வர அதன் மீது ஒரு மித்த நன்றி உணர்வோடு இருப்பதுதான். அப்போ வெளி உலகில மாயாஜாலம் தன்னுடைய அதிசயத்தை செயல்படுத்துவதை நீங்க பாப்பீங்க. உங்களுடைய பட்டியலை தயாரிக்கும் போது நீங்க நன்றி உணர்வை கொண்டிருக்கக்கூடிய அந்த பத்து விஷயங்கள்ல ஒவ்வொன்னையும் கீழ்கண்ட வழியில, அதாவது இப்ப நான் சொல்லக்கூடிய வழிமுறையில எழுதுறத உறுதி செய்துக்கோங்க. டேஸ் குறித்து நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன், அல்லது டேஸ் குறித்து உண்மையிலேயே நான் நன்றி உணர்வோடு இருக்கிறேன். எந்த விஷயத்துக்காக நீங்க நன்றியுடையவராக இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த வாக்கியத்தை துவங்குங்க. உங்களுக்கு சுலபமா இருந்தா நன்றி உணர்வின் மாயாஜால சக்தியை பயன்படுத்துறதுக்கு வால்ட் டிஸ்னியின் வழியை கூட நீங்க பயன்படுத்தலாம். டேஸ் குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சியா இருக்கேன். எந்த விஷயத்தை குறித்து நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த வாக்கியத்தை துவங்குங்க. நீங்க நன்றி உணர்வை கொண்டிருக்கக்கூடிய பத்து விஷயங்களை பட்டியலிட்ட பிறகு எதிர்மறையிலிருந்து விடுபடுவதற்கான மாயாஜால வழிமுறைக்கான செயல்முறை பயிற்சியை இந்த மாதிரி தான் நீங்க நிறைவு செய்யணும். அதாவது கச்சிதமான தீர்வுக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று ஒரு நாள் மட்டும் நாள் முழுவதும் எதிர்மறையான எந்த ஒரு விஷயத்தையும் பேசாம இருக்க உங்களால முடியுதா அப்படின்னு பாருங்க. அது ஒரு சவாலா இருக்கக்கூடும். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அதை உங்களால கடைபிடிக்க முடிஞ்சா முடியுதா அப்படின்னு பாருங்க. இதை செய்யறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஏன்னா நாம எவ்வளவு தூரம் எதிர்மறையா பேசுறோம் என்பது குறித்து நம்மள பெரும்பாலானவங்களுக்கு எந்த யோசனையுமே இருக்கிறது இல்ல. ஆனா இன்னைக்கு ஒரு நாள் உங்களுடைய வார்த்தைகளை நீங்க கண்காணிச்சா அது குறித்து உங்களுக்கு நல்லதொரு தெளிவு பிறக்கும்.
எதிர்மறை தன்மையும் குறை கூறுதலும் எதிர்மறையான குறை கூறத்தக்க அதிகமான விஷயங்களை ஈர்த்து வரக்கூடிய ஈர்த்துக்கிட்டு வரும் அப்படிங்கிறத நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க என்ன சொல்லி கொண்டிருக்கிறீங்க என்பது பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு இருந்ததுன்னா அதை உங்களால கண்டிப்பா நிறுத்த முடியும். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளால ஏற்படக்கூடிய விளைவுகள் உங்களுக்கு வேண்டுமா அப்படிங்கிறத உங்களால தீர்மானிக்க முடியும். நீங்க ஏதேனும் எதிர்மறையான ஒன்றை சிந்திக்கிறீங்க அல்லது பேசுறீங்க என்பதை நீங்க கவனிச்சா நீங்க பயன்படுத்தக்கூடிய இந்த மாயாஜால உயிர்நாடி ஒண்ணு இருக்கு. அத எதிர்மறையா சிந்திப்பதையோ அல்லது பேசுவதையோ உடனடியா நிறுத்திட்டு இந்த கீழ்கண்ட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை சொல்லுங்க. ஆனா டேஸ் குறித்து நான் நன்றி உணர்வை கொண்டிருக்கிறேன் என்பதை நான் ஒத்துக்கொண்டாகத்தான் வேண்டும். நீங்க நன்றி உணர்வை கொண்டிருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயத்த அந்த கோட்ல எழுதி நிரப்பிக்கோங்க. இந்த மாயாஜால உயிர்நாடிய உங்களோட எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் அதை இறுக பற்றி கொள்ளுங்க. எதிர்காலத்துல ஏதேனும் ஒரு சிறிய பிரச்சனையோ அல்லது சூழ்நிலையோ தோன்றுனது அப்படின்னா அந்த நேரம் ஒரு பெரும் நெருப்பா மாறுறதுக்கு முன்னாடி நன்றி உணர்வை சொல்லி அதை குளிர செய்துங்க. அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில மாயாஜாலத்தை சுடர்விட எரிய செய்யுங்க. இப்ப நம்ம சொன்ன இந்த பயிற்சியை நீங்க சரியா செய்யும் போது எதிர்மறையான எண்ணங்களை விட்டு நீங்க வெளிவர முடியும். இதே போல அடுத்த பயிற்சியில பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.